உனக்கு எப்படி இந்த மாதிரி புத்தி வந்துச்சு?
வார்த்தைக்கு வார்த்தை மேல்நாடு மேல்நாட்டு பாணி அப்படி இப்படின்னு பாராட்டுறோம். பேசுறதுல பாதிக்கு மேல இங்கிலீஷ். அந்த மேல்நாட்டு பாணியில இந்த கீழ்நாட்டு பொண்ணுக்கு ஒரு குழந்தை வேணும்னு சொன்னா மாத்திரம் உங்களுக்கு கோவம் வந்துடுதோ?
லாவண்யா, உனக்கு குழந்தை மேல ஆசையா சொல்லு, நல்ல குழந்தைய உன்னை தத்தெடுத்துக்கலாம்.
எனக்கு ஏதோ ஒரு குழந்தை வேண்டாங்க, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கங்க. எனக்கு எனக்கு உங்களோட குழந்தை தான் வேணும். அதனோட அதனோட ஒவ்வொரு அசைவிலையும் நான் உங்களையே பார்க்கணும்.
என்னம்மா இது? இதுக்கு நான் சம்மதிக்கிறது இருக்கட்டும், முதல்ல ஒரு பொண்ணு சம்மதிக்கணுமே.
சம்மதிச்சுட்டாங்க.
ஓஹோ, எல்லாத்தையும் ஏற்கனவே முடிச்சுட்டு தான் வந்திருக்கியா? யாரோ ஒருத்தருடைய குழந்தைய தன்னோட வயிற்றுல சுமக்கிறதுக்கு ஒருத்தி சம்மதிக்கிறான்னா இருப்பா.
அதுக்கு என்னங்க செய்ய முடியும்? எனக்கு தான் கொடுப்பேன் இல்லைங்களே.
லாவண்யா, இதுக்கு அப்பா சம்மதிக்கணுமே.
நீங்க அந்த பேங்க்ல பிக்சட் டெபாசிட் போடுறதுக்கு முதல்ல சம்மதம் கொடுங்க. வட்டி பணம் தரும்போது மாமா கிட்ட சொல்லிக்கலாம்.
அந்த பேங்கே அப்பாவை பிடிக்கலன்னா?
பேங்க பத்தி இல்ல, வட்டிய பத்தி தான் மாமாவுக்கு கவலை. தனக்கு ஒரு பேர குழந்தை வேணுங்கிறது தானே அவர் குறியா இருக்காரு. இத பாருங்க, நீங்க சம்மதிக்கணும் பிளீஸ். நீங்க சம்மதம் கொடுத்தீங்கன்னா போதும் எனக்கா. ம்
இந்த பாரு, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையும் இல்ல, இது எனக்கு பிடிக்கவும் இல்லை. ஆனா உனக்காக சம்மதிக்கிறேன். Go ahead.
Thank you, thank you very much darling, thank you very much.
ஆமா, அந்த பொண்ணு யாரு?
அவளுக்கு ஒரு நீளமான தலைமுடி உண்டு, சீப்பான பேங்காக்.
ஓஹோ, என் மேல உனக்கு இன்னும் சந்தேகம் இல்லையா?
அந்த பொண்ணு யாருன்னு என் உயிர் போனாலும் என் வாயால நான் சொல்ல மாட்டேன்.
விடு, யாரோ ஒரு பொண்ணு எனக்கு தெரியாம ஏன் மூலமா கர்ப்பிணியாக போறான்.
மேனகாவை டெஸ்ட் பண்ணிட்டேன், எல்லாம் நார்மலா தான் இருக்கு. எதுக்கும் ஒரு மாசத்துக்கு நான் எழுதி கொடுக்குற டானிக் வாங்கி. இனிமே அவளுக்கும் வேற எந்த ஆணுக்கும் தொடர்பே இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையா பாத்துக்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மறுபடியும் அவளை நான் டெஸ்ட் பண்றேன். அடுத்த பீரியடுக்கு பிறகு குறிப்பிட்ட தேதியில உன் கணவருடைய ஜீவ அணுக்களை அவ கர்ப்பப்பையில செலுத்திடலாம்.
டாக்டர், நான் உங்களுக்கா நம்பியிருக்கேன். எல்லாம் நல்லபடியா நடந்துரும்ல?
உன் கையில குழந்தைய கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. கொஞ்சம் இரு, மேனகா கூட்டு வர்றேன்.
லாவண்யா, నీవు మేనగావ కూట్టుకుని కొత్త బంగ్లాவுக்கு వచ్చేయి.
என்ன?
నా பொம்பளைய கூட்டிக்கின்னு నేను వచ్చేస్తాను.
சரி, நீ கூட்டிட்டு வர போற பொம்பளை நம்பிக்கையானவதானே?
ஏமா டாக்ஸிக்கே கிட்டத்தட்ட முப்பது ரூபா கொடுத்தியே, இது என்ன மெட்ராஸ் சிட்டிக்குள்ள தானே இருக்கு?
என்ன சிட்டியோட இந்த கோடி, இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் போனா செங்கல்பட்டு பக்கத்துல தான்.
சாருதான், குடிக்கிறதுக்கு தண்ணி குடுக்கறதுக்கு ஆள் இல்லாத இடம் போல இருக்கு.
கவலையே படாத, கொலை நடந்தாலும் வெளியில தெரியறதுக்கு ஒரு வாரம் தான் ஆகும். அம்மாடி, நீ செய்ய போற காரியம் வெளியில தெரியக்கூடாது இல்ல, அதுதான் பத்து நாள் அலைஞ்சு தேடி கண்டுபிடிச்சு இந்த வீட புடிச்சிருக்கேன் நானு. இத பாரு, பர்னிச்சரோட சேர்த்து ஒரு வருஷத்துக்கு வாடகை எடுத்து வச்சிருக்கேன். இது என்ன தெரியுமா?
நிலப்படி.
அதான் இல்ல, மாயமான தேடிக்கிட்டு லக்ஷ்மணன் போன போது சீதைக்கு முன்னாடி ஒரு பெரிய கோடு போட்டுட்டு போனானே, அந்த மாதிரிதான் உனக்கு இந்த வாசப்படி. இந்த நிலப்படியை தாண்டி அந்த பக்கம் நீ ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது. மீறி போனே
இல்ல லக்ஷ்மணனுக்கு.
ஆமா
புரியுது. மேனகாவுக்கு பேசின கான்ட்ராக்ட் பேசினதான் தாண்ட மாட்டேன். ஆமா, இந்த கோடு ராவணன் கிட்ட இருந்து என்ன காப்பாத்தவா இல்ல ராமன் கண்ணுல இருந்து என்ன மறைக்க?
மேனகா, இத பாத்தியா குரங்கு பொம்மை? இதுதான் உன்னோட எல்லா கேள்விகளுக்குமே பதில். உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நீ தலை கூடாது, அத பத்தி எல்லாம் நீ பேசக்கூடாது. என்னோட கான்ட்ராக்ட்ல இருக்கிற இந்த ஒரு வருஷத்துக்குள்ள வெளியாளுங்க யாரையும் நீ சந்திக்க கூடாது. யாரு என்ன சொன்னாலும் நீ கேட்க கூடாது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், நல்லபடியா என்னுடைய குழந்தைய எனக்கு நீ அதுவே போதும்.
சுருக்கமா சொன்னா இது ஒரு ஜெயில், நான் ஒரு கைதி. ஓகே.
ஆனா என்ன கண்காணிக்க போற நான் மாத்திரம் ஜெயிலர் இல்லம்மா. நீ என்ன வேணாலும் கேளு, இந்த உலகத்தையே கேளு, நான் கொண்டு வந்து கொடுக்கறேன். ஆனா இந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது மாத்திரம் உலகத்துக்கு தெரியக்கூடாது, அவ்வளவுதான்.
ஆமா, உன் போன் நம்பர் என்னம்மா?
அந்த சிரமம் உனக்கு வேண்டாம். அவசியம் ஏற்பட்டா நான் போன் பண்றேன்.
பரவாயில்ல, நீ படிச்சவதான். நான் சூக்கா டெலிபோன் நம்பரை தர முடியாதுன்னு சொல்லிட்டியே. ஆ, அத விடு. ஆமா, இந்த வீட்ல நான் மட்டும் தான் தங்க போறேனா?
இல்ல இல்ல, உனக்கு ஒரு துணைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், வந்துருவாங்க. ஆ வாங்க வாங்க.
ஆ லாவண்யா, வீடு பாக உண்ணாதா?
ஆ நல்லா இருக்கு.
இதுதான் மிளகா பத்தி முனியம்மா. மிளகா எந்த காலம் அந்த பெத்த ரவுடி.
அட என்னய்யா, நானும் ஆரம்பத்தேன்னு பாத்துக்கிட்டு வரேன். மனுஷால் நிக்கிறது கூட தெரியாம மேலேயே துப்பிக்கின்னு இருக்கிறிய. கையில ஒரு சட்டியை வச்சுக்கின்னு மொழி.
அதெல்லாம் சரி, அப்புறமா இத பாருமா, உன்னை நம்பித்தான் இந்த பொண்ணை நான் ஒப்படைக்கிறேன். இவள நீ ரொம்ப ஜாகிரதையா பாத்துக்கணும்.
நீ கவலைய விடு. இந்த மினியம்மா நாலு கூர்க்கா எட்டு அல்சேஷன் நாய்க்கு சமம்.
ఏ మొలగా, అదే ఎవరని தெரியுமா నీకే?
ஆ என்ன எல்லாம் தெலுசியா, நீதான் சொல்லிக்கினியே. இத்தோட தங்காசி இது. இத்த எவனோ ஒருத்தன் டாவடிச்சிட்டு தாராந்துக்குனான். அப்பால இவங்க நைனாக்காரரு இத்த ஊட்ட விட்டு. இப்ப நைனாவுக்கு தெரியாம அக்கா காரி தங்காசிக்காரிய கொண்டாந்து இங்க வெச்சிக்கிறா. சரிதானா? ஒண்ணு இத்தோட காதல வந்து இதை இஸ்துக்குன்னு ஓடணும். அல்லா காட்டி உங்க நைனா மனசு மாதிரி வீட்டுக்கு இட்டுக்கணும். அது வரைக்கும் இதுக்கு நைனா அம்மா காதல எல்லாம் நான் தான்.
దాని గురించి నోరు మూసుకొని ఈ వీటిలో పని చేయవాలా?
ஆட முதல்ல நோர் மொய்யா ஆனா உன்னா துப்பிக்கினேங்கிற பஜ்ஜி.
இத பாரு, உன் பேர் என்ன சொன்ன?
మొలగా బజ్జ మునియమ్మ.
முனியம்மா, பலவலன்னு பேசாம உள்ள போய் வேலையை பாரு.
மத்ததெல்லாம் அப்பாலிக்கா பேசி.
இத பாரு மேனகா, நான் தான் முனியம்மா கிட்ட அந்த மாதிரி எல்லாம் சொல்ல சொன்னேன். உனக்கு ஒண்ணும் ஆட்சேபணம் இல்லையே?
நம்பர் ஒன், நான் முனியம்மாவை பார்க்கல. நம்பர் டூ, அவ பேசினதை கேட்கல. நம்பர் த்ரீ, பிடிக்கலனாலும் வாயை திறக்கல. இதான உன் கான்ட்ராக்ட்?
ஆமா, என்ன பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப புனிதமான நாள். உங்களோட ஜீவ அணுவை அவ கர்ப்பப்பையில ஊசி மூலமா செலுத்துவாங்க. டாக்டர் கிட்ட கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கான்னு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நேரத்தோட தூங்கி காலையில ஃப்ரெஷ்ஷா கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாரு.
இந்த பாரு, என்னோட சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன்.
வேண்டாங்க, பிளீஸ் பிளீஸ், ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க, ஒரு நிமிஷம். நாளை காலையில டாக்டர் பார்க்கணும், பேசாம படுத்துங்க.
ம்.
லாவண்யா
வந்துட்டேன் மாமா. வாங்க மாமா, சாப்பிடலாம்.
வேணாமா, இன்னைக்கு நான் பட்னி, ஒரு விரதம்.
ஏன் மாமா?
தற்செயலா கட்சியில இருந்து வந்த ஒரு பெரிய ஜோசியரை பார்த்தேன். இன்னும் நம்ம குடும்பத்துக்கு வாரிசே வரலங்கிற விஷயத்த அவர்கிட்ட சொன்னேன். ஒரு நல்ல நாள்ல சாஸ்திரிகளை கூப்பிட்டு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டா அடுத்த வருஷமே பேரம் பிறக்கும்னார். ஏன் அதிர்ஷ்டம், நாளைக்கே நல்ல நாள்.
நாளைக்கு ரொம்ப நல்ல நாள் தான்.
டேய், அம்மு லாவண்யாவை எங்கடா?
ஏதோ ஃப்ரெண்டு கல்யாணம் காலையிலே போனாங்க, சீக்கிரமா வந்துறேன்னு சொன்னாங்க, வந்துருவாங்க.
என்னம்மா அது ரெண்டு கல்யாணம்னு போயிட்டு இவ்வளவு லேட்டா வரீங்களே? சரி சரி, மாலை போட்டுட்டு உட்காரு.
பகவானே, அடுத்த வருஷம் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிண்டு இதை அக்னியில ஆகுதி பண்ணுமா?
கடவுளே, அடுத்த வருஷமே உன் அருளாலே இவருக்கு ஒரு புள்ள பிறக்கணும். வரேன் வரேன் வரேன். Double four two four double four.
அந்த நம்பரை தெரிஞ்சுட்டு தானே போன் பண்றாங்க. அப்புறம் தனி எதுக்கு double four two four double ஃபோர்னு லாவண்ய பேசுறேன்னு சொல்ல வேண்டியதானே?
சொல்ல முடியாது. நம்பர் சொல்றது என் பழக்கம், யாருக்காவும் மாத்திக்க முடியாது.
எனக்குன்னு வந்து வாச்சிருக்கே.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும், அதை வரேன். ஹலோ, லாவண்யா தான் பேசுறேன். ஆ ஆ Is it so? Confirm ஆயிடுச்சா? Thank you doctor, thank you very much. சரி, இது டென் மினிட்ஸ்ல வந்துடுறேன். Thank you very much doctor. என்னங்க என்னங்க, கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன்.
என்ன என்ன என்ன
என்னங்க, அவளுக்கு அவளுக்கு கர்ப்பம் தங்கிட்டா. இப்பதான் இப்பதான் டாக்டர் போன் பண்ணி சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இன்னும் பத்தே மாசத்துல உங்க குழந்தை, என்னோட குழந்தை இந்த வீட்டுல வந்து குதிச்சிருவா இல்ல? இது பாருங்க, குழந்தைக்கு ஒரு நல்ல பேரா வைக்கணும். ஊர்ல யாருமே வைக்காத பேர். நீங்களே ஒரு பேர் சொல்லுங்க பாக்கலாம்.
நல்ல பேரா? யாருமே வைக்காத பேரா? துரியோதனன்னு வைக்கலாம்.
நீங்களும் உங்க புத்தியும். ராவண, இடும்பா, கும்பகர்ணன். கர்ணன் எப்படி இருக்கும்?
நல்ல பேரு வைக்கலாம். அந்த கண்ணனை பெத்து போட்டுட்டு கையோட பிரிய போற குஞ்சி தேவி பத்தி இப்பவாவது நான் தெரிஞ்சுக்கலாமா?
அப்படி இப்படின்னு ரூட்டை மெதுவா இப்படியே திருப்பிட்டீங்களே. ஆனானப்பட்ட வியாசரே மகாபாரதத்துல குந்தி தேவியும் சூரிய பகவானையும் சந்திக்கவே விடலையா? லாவண்யாவா? அவளை நான் டாக்டர் கிட்ட, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, நீங்க சும்மா என்ன பேச விடுறீங்க. ஆப்பிள் சாப்பிடுறேன் எனக்கா?
வேண்டாம். எப்பேற்பட்ட ஈவு இறக்கமே இல்லாத மனுஷாளுங்க கூட புள்ள தாசிய பார்த்தா இறக்கப்படுவாங்கன்னு சொல்லிக்குவாங்க. இந்த பாரு, இத்தோட ஆளு வயித்துல குழந்தைய குடுத்துட்டு எங்கேயோ தாராந்துக்கணும். ஏமானி
இத பாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசாத, கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு.
என்னடா இது, வயித்துல குழந்தைய வாங்கிக்கின்னு அதுவே கம்முன்னு குந்திக்கினுக்குது. நீ என்னத்த கடந்து குதிக்கிற? எனக்கு என்னமோ சந்தேகமாகுது.
என்ன சந்தேகம்?
ஆளு சைட்ல எவ்வளையோ கூத்தி ஆள வச்சுக்கிறான்னு நினைக்கிறேன்.
கிடையாது, அப்படிலாம் ஒண்ணு கிடையாது.
உனக்கு எப்படி தெரியும்?
என்ன நீ சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்க? அந்த ஆளை பத்தி ஏதாவது பேசுற, எனக்கு பொல்லாத கோவம் வரும். சும்மா வாய மூடிட்டு இரு.
ஆடா பாருடா, தான் ஆடாட்டாலும் சாதா ஆடும்னு சொல்லுவாங்க. இங்க தான் ஆடல, சொகுசா குந்திக்கின்னு சாத்துக்குடி துண்ணுக்குது. சாதா கடந்து ஆடாடுன்னு ஆடுது. எனக்கு என்னத்துக்குமா அந்த கஸ்மாலத்தை பத்தி? மனுஷனா அவன் கூத்தியா இருக்கல.